ஹாய், இப்போ பார்க்க போகிறது என்னென்னா ஒரு challenge video. இப்போ வந்து இதில் ரெண்டு பரோட்டா இருக்குது, இதுலேயும் ரெண்டு பரோட்டா இருக்குது. இது யார் நானோ எங்கள் பிரதிபாவா யார் ஃபஸ்ட் சாப்பிட்றோன்னு பாருங்க. சிக்கன் குழம்பு வேறு வச்சுருக்கோம் அதுக்கு. அப்புறம் வந்து இது அவங்க கடையிலே கொடுத்த சால்னா. பரோட்டா வந்து கடையில் வாங்கினது தான். இது சிக்கன் குழம்பு வீட்டில் வச்சது. யார் நாங்கள் ஃபஸ்ட்டு சாப்பிட்றோன்னு பார்க்கலாம். ஸ்டார்ட் சொல்லணும்னா சாப்பிடணும்.
சரி சரி, கறியெல்லாம் வேணாம் போட்டிக்கு.
போட்டி கறி தான். ஜூட் தான் ஆரம்பிச்சிட்டோம். பார்க்கலாம் யார் சாப்பிட்றோம் ஃபஸ்ட்டுன்னு. எனக்கு பிக்கவே தெரியாது இதை. சிரிக்காத, மூக்கில் இருக்கும். இதை முன்னாடியே பிச்சு போட்டுக்கணும்ல.
ஆமாம்,
ரொம்ப நேரம் பண்ணுறோமோ. யார் ஃபஸ்ட்டுன்னு பார்க்கலாம். சால்னா வேணுமா? சத்தம் போடாமல் உள்ள போகிற மாதிரி உள்ள போகிற மாதிரி இருக்கு. பேச ஏதாச்சும்.
பேசினா போட்டி தோத்துருவேன்.
ஆஹா, ஒரு ஆள் விட்டது கரெக்டுப்பா.
நான் ஒரு சப்பாத்தி ஒரு பரோட்டா சாப்பிட்டேன்.
நான் தான் வேகமாக சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
ரெண்டு தானே?
ம், அதே எடுத்துக்கோ
ம்ஹும்.
எடுத்துக்க. ம்,
நான் முழுங்கிட்டு இருக்கேன்.
தண்ணியை கொடுத்துட்டு தள்ளுற உள்ள.
ம் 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 ம்.
அப்படிலாம் அவ்வளோ.
இரு இரு, வெயிட் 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 வெயிட்.
வெயிட் எல்லாம் கிடையாது, போட்டி இல்லை. நான் தான் வின்னர்.
கொஞ்சம் தான், ஒரு வாய் தான் இருக்கு. எனக்கு பிக்க தான் லேட் ஆயிட்டு.
சாப்பிட்டேன்.
பிரதிபா தான். சரி,
நான் தான் வின்னர்.
எனக்கு பிக்கவே லேட் ஆயிட்டு, இல்லாட்டி நான் சாப்பிட்ருப்பேன். ஓகே, இன்னைக்கு கடையில் வாங்கிட்டு வந்த பரோட்டா வச்சு ஒரு வீடியோ போட்டால் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ எல்லாரும் பார்த்துட்டு. எனக்கு இன்னும் ஒரு வாய் மிச்சம் இருக்குது. பிரதிபா முடிச்சாச்சு. டாட்டா பாய்.